தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் சமூக ஆர்வலர் திரு ஜெய் கணேஷ் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
பேட் கேர்ள் டீசரை வந்து சமூக வலையத்திலிருந்து தூக்குறதுக்கு மத்திய அரசுக்கு மதுரை கோர்ட் வந்து உத்தரவு பிறப்பித்திருக்காங்க. என்ன காரணம்?
அந்த படத்தோட டீசர் பார்த்துருப்பீங்க. அது வந்ததுலேருந்தே பல பெரிய லெவலில் ஒரு பேசு பொருளாக தான் போயிட்டு இருக்கு. அதில் குறிப்பாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு ஸ்கூல் படிக்கக்கூடிய பொண்ணு தகாத முறையில் உறவுகள் வைத்துக் கொள்கிற மாதிரியான ஒரு சில காட்சிகள் வந்து இடம்பெற்றிருக்கு. இந்த மாதிரியான காட்சிகள், அதாவது ஆபாசமான காட்சிகள், அதுவும் குழந்தைகள் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடிய காட்சிகள் பார்த்தீங்கன்னா சமூகத்தில் ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால இந்த மாதிரி படங்களை வந்து மக்களுக்கு தேவையில்லை, அதனால டீசரை தூக்குங்க அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. முந்தி இதுக்கு முன்னாடி என்ன போட்டிருந்தாங்கன்னா, இந்த படத்தை காட்சியை வந்து நீக்குங்க, இந்த படம் ரிலீஸ் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு கேஸ் போட்டிருந்தாங்க. ஆனால் அது தள்ளுபடி ஆயிடுச்சு. மறுபடியும் இது மதுரைக்கு கொண்டு போகும்போது இது மைனர் கேர்ள்ஸை டார்கெட் பண்ணி இந்த மாதிரியான காட்சிகள் இருக்கனால இந்த டீசரை ரிமூவ் பண்ணுங்கன்னு சொல்லி மதுரை ஹைகோர்ட் பெஞ்ச் வந்து
இல்ல, எந்த கரெக்ஷனும் சொல்லாம ரிமூவ் பண்ணுன்னே சொல்லியிருக்காங்களா?
ரிமூவ் பண்ணிட்டாங்க, சொல்லிட்டாங்க.
சரி. ஆனா இப்ப நம்ம இந்த சைடு இப்படி ஒரு கோர்ட்டு உத்தரவு கொடுத்தாலுமே கலை ஃபீல்ட்லேருந்து சொல்றது பார்த்தோம்னா இது வந்து ஒரு எங்களுக்கான சுதந்திரம் இருக்கு, கருத்து சுதந்திரம் இருக்கு, என்ன சமூகத்துல நடக்குதோ அதை தான் நாங்க பிரதிபலிக்கிறோம் சினிமா மூலியமா அப்படின்னு சொல்லிட்டு வெற்றிமாறன்ல இருந்து பாரஞ்சித்ல இருந்து ஏன் ஈவன் அந்த படத்தோட டைரக்டர் பெண்மணி தான் அவங்க முதற்கொண்டு அதை சொல்றேன், நான் எங்கேயுமே போய் தேடலை, என் வாழ்க்கையில எப்படி நடக்குது என்ன நடக்குதுங்கிறதா நான் முற்போக்கு சிந்தனையா கொண்டு வந்து மக்களுக்கு வந்து பிரதிபலிப்பா தரேங்கிறாங்க.
அதில் ஒரு விஷயம் என்ன சொல்ல வராங்கன்னா, படத்தை முழுசாக பார்க்காமயே நீங்கள் முடிவு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்ல வராங்க. அதை வந்து அப்படியே நம்ம எடுத்துக்கிட்டா கூட டீசரில் என்ன வைக்கிறாங்க அப்படின்றது ரொம்ப அவசியமானது. இப்போ மகாநதியில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பொண்ணை வந்து பாலியல் ப்ராஸ்டியூட்டாக வந்து சித்தரிச்சிருப்பாங்க.
ப்ராஸ்டியூட்டா
ஆனால் அதில் அந்த காட்சி வந்து அந்த பொண்ணு விருப்பப்பட்டு போன மாதிரியோ இல்லை அந்த பொண்ணுக்கு வந்து அந்த இடத்துல ஒரு சுகம் கிடைக்கிற மாதிரியெல்லாம் காமிச்சிருக்க மாட்டாங்க. அது தப்பு தப்புன்ற விஷயத்த தப்பாக தான் காமிச்சிருப்பாங்க. அது வரைக்கும் அது ஓகே. ஆனால் இந்த டீசர் அப்படி இருக்காது. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பொண்ணு வந்து தான் தனக்கு விருப்பமான ஆசை ரொம்ப கட்டுப்பாடோட இருக்கு. 12th படிக்கிற பொண்ணு கட்டுப்பாடோட தான் எல்லார் வீட்லையும் வச்சிருப்பாங்க. ஏன்னா நல்லா படிக்கணும், 12th நல்லா மார்க் எடுத்தால் தான் அடுத்து காலேஜ் போக முடியும், காலேஜ் போனால் வேலை கிடைக்கும்.
இந்த கட்டமைப்பு தான் வேணாங்கிறாங்க அவங்க.
இல்லை சமூகத்தில் இல்லை இந்த கட்டமைப்பு வேண்டான்னா
இந்த கட்டமைப்பு தான் வந்து எங்களை அழுத்த பாக்குது, பொண்ணுனா புனிதமா யார் சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு அந்த டேரக்டருக்கு.
பொண்ணுனா புனிதமா இல்லை புனிதம் இல்லைன்னா வேற என்ன சொல்ல சொல்றாங்க என்ன தெரியல. ஸ்கூல் படிக்கிற பொண்ணு யாரோட வேணாலும் போகலாம் அப்படின்னு ஒரு காட்சி வைக்கிறது வந்து எந்த விதத்துலையும் கரெக்டாக இருக்கும். அதுவும் அந்த பொண்ணே விருப்பப்படுது அப்படின்னா இப்போ இதே ஒரு விஷயத்த ஒரு பையன் சொன்னானா ஏற்றுப்பாங்க அந்த சமூகம். எனக்கு வந்து ஒரு 10 பொண்ணுங்க பிடிச்சிருக்கு, நான் 10 பொண்ணுங்களோட உறவு வச்சுப்பேன் ஒரு பையன் சொல்றான். எனக்கு வந்து ஒரு பொண்ணு வந்து விருப்பம் இல்லைனாலும் அந்த பொண்ணோட நான் உறவு வச்சுப்பேன் அப்படின்னு ஒரு பையன் சொன்னா ஏற்றுக்குமா இந்த சமூகம்? அது என்ன பொண்ணுனா புனிதம், பையனா புனிதம் இல்லைன்னு ஆயிடுமா? இதெல்லாம் அப்படி கிடையவே கிடையாது. படிக்க வேண்டிய வயசுல படிக்கணும், கண்டிப்பாக படிச்சாகணும். அப்படி படிச்சாதான் வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு நம்ம முன்னேற முடியும். இவங்க சொல்லக்கூடிய ஈவேரா அவர்களாக இருக்கட்டும், இல்லை அண்ணாதுரையா இருக்கட்டும், கருணாநிதியா இருக்கட்டும், இவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க, நாங்க வந்து தான் தமிழக மக்களை படிக்க வச்சோம் அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு படிக்கக்கூடாதுன்னு திருப்பி இங்கேயே ஒரு கூட்டம் வந்து கிளம்பி நாங்க வந்து எங்களுக்கு சுதந்திரம் வேணும், படிப்பு எங்களுக்கு வேண்டாம், நாங்க இஷ்டத்துக்கு இருப்போம் அப்படின்னு சொல்றது எந்த விதத்துலையும் ஏற்ப இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இல்லை. எந்த ஒரு சமூகமும் இதை அங்கீகரிக்கவும் அங்கீகரிக்காது.
ஆனா இந்த படத்தோட ப்ரொடியூசர் நம்ம பார்த்துருவோம், வெற்றிமாறன் அவர்கள். அவர் முற்போக்கு சிந்தனை கொண்டவர் தான். அவர் வந்து இந்த படத்தை பெரிதும் ஆதரிச்சு, ப. ரஞ்சித் முதற்கொண்டு பெரிதும் ஆதரிச்சு பேசுறாங்க. ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்சை கழுத்து நெரிக்கிற நிலைமையில இங்க இருக்கு, குறிப்பா இந்தியால இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை, இது ஃப்ரீ வெற்றிமாறன் பற்றி குறிப்பாக சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து முற்போக்கு சிந்தனையாளர்லாம் கிடையாது. அவர் மாதிரி ஒரு பிற்போக்குத்தனமான இல்லை ரொம்ப ஒரு கயமைத்தனமான ஒரு எண்ணம் கொண்டவர் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். அவருடைய படங்கள் நீங்கள் வந்து விசாரணைன்னு ஒரு படம் எடுத்துக்கோங்களேன்.
எது வேணா பண்றாங்க.
உதாரணத்துக்கு காவல்துறை இப்போ லாக்அப் டெத் ரொம்ப சர்ச்சைக்குரிய ஒரு விஷயமா போயிட்டு இருக்கு. அதுலேயும் லாக்அப் டெத் தான் எடுத்திருக்கு. காவல்துறையில ஒரு சில பேர் பண்ணக்கூடிய தவறுனால ஒட்டுமொத்த காவல்துறையே இப்படிதான் அப்படின்ற அளவுக்கு அந்த சித்தரிச்சிருப்பார் அந்த படத்துல. நீங்க எடுத்துக்கோங்க. இதே நீங்க வடசென்னைன்னு நினைக்கிறேன் அவருடைய படம் தான், தனுஷ் நடிச்ச படம், அயோத்திய குப்பம் வீரமணியோடைய வாழ்க்கை வரலாறு தான் அடிப்படையாக வச்சு எடுத்த படம். அதுல ரொம்ப நுட்பமா ஒரு சில காட்சி வச்சிருப்பார். போலீஸ் வந்து வீரமணி கிட்ட அடி வாங்குறத ஒரு ஹீரோயிக் கான்செப்டா அவர் வந்து வச்சிருப்பார். பொதுவாக பார்த்தீங்கன்னா காவல்துறை மேல மக்களுக்கு ஒரு சின்ன பயம் இருக்க தான் செய்யும். இல்லைன்னா தப்பு செய்யறவங்களுக்கு ஒரு தைரியம் வந்துடும். அதனால காவல்துறை ஒரு மாதிரி மொரட்டுத்தனமா ஹேண்டில் பண்ண தான் செய்யும். ரவுடியெல்லாம் பெரிய ஆளு, ரவுடிலாம் ஹீரோ, ரவுடி வந்து மக்களுக்காக நிக்கிறான் அப்படின்ற மாதிரியான ஒரு கிளிஷேவான ஒரு அட்டு பழைய ஒரு கான்செப்டை வச்சுக்கிட்டு இல்லை அந்த காலத்துல அதை எடுத்துருக்கலாம்.
இது மணிரத்னம் காலத்த தளபதியே அதானே.
அது வந்து அது வேற மாதிரி போயிருக்கும். மணிரத்னம் படத்துலையும் பார்த்தீங்கன்னா போலீஸுக்கு இந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்காது. ரெண்டு ரவுடிகளுக்குள்ளார சண்டை அந்த லெவலில் போயிடும். ஆனால் அந்த வெற்றிமாறனோட கண்டினியூஸான படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா காவல்துறையை ரொம்ப தாக்கியே தான் எடுத்திருப்பார். காவல்துறை ரொம்ப மோசம், அரசாங்கத்தோடைய ஒரு அடியாள் தான் காவல்துறை. இது வந்து இந்த கம்யூனிஸ்ட் சித்தாந்தமே எப்பயுமே எப்படி இருக்குன்னா கட்டமைப்புக்கு எதிராக மக்களுக்கு வந்து தூண்டி விடுறது தான் இதோடைய சிந்தனை. விடுதலையே பார்த்தீங்கன்னா அதோடைய பெரிய நீச்சி விழாவரியா காவல்துறையே ஒரு மோசமான ஒரு இயக்கம், அரசாங்கத்துக்கு எதிராக மக்களை தூண்டி விடுறது தான் இந்த கம்யூனிசத்துக்கான ஒரு வேலை. ஏன்னா இந்த கட்டமைப்பை உடச்சிக்கிட்டு இருந்தால் மட்டும்தான் இந்த கம்யூனிச சித்தாந்தம் இருக்குன்றது அவருடைய அடிப்படையான ஒரு தன்மை. அதை ஊக்குவிக்கிறவர்களும் அவர் இன்னமும் படம் எடுத்துக்கிட்டு தான் இருக்க போறாரு.
ஆனா மக்கள் அதை வரவேற்கிறாங்களே.
மக்கள் வரவேற்கிறாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. விளம்பரங்கள் மூலியமா தான் அவங்க வந்து படத்துக்கு ஆளுங்க எல்லாம் கொண்டு வராங்க. பொது ஜனம், காமன் மேன் எல்லாம் இந்த படத்தை பார்க்குறாங்களான்னு பார்த்தா எனக்கு கிடையவே கிடையாது. ரொம்ப சில பேர் பார்க்குறாங்க. லிமிட்டட் ஆடியன்ஸ், லிமிட்டட் தேட்டரில் தான் இவங்க படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. ஏன்னா லோ பட்ஜெட் படம், அதனால படம் ஓரளவுக்கு ஓடினாலே சக்ஸஸ்ன்ற மாதிரி வரும். இப்போ ஒரு விஜய் படம் மாதிரியோ ரஜினி படம் மாதிரியெல்லாம் ஒரு படம் ஓடவே போகிறது கிடையாது.
இல்ல, இன்னைக்கு அறிவு சார்ந்த டைரக்டர் இந்தியாவேல விர விட்டு எண்ணக்கூடிய டைரக்டர்ல நீங்க சொல்ற வெற்றிமாறன் அடங்குவார்.
அது அப்படிதான் இவங்களே சொல்லிக்க வேண்டியதான். அறிவு சார்ந்த டேரக்டர். இவரோட படங்கள்லாம் எத்தனை படம், எத்தனை உலகத்தரமான சினிமாவுக்கு இணையான படங்கள் எத்தனை வந்திருக்கு சொல்லுங்க. ஒன்றும் பெருசாலாம் வந்திருக்காது. பிரெஞ்சு படம் எடுத்துக்கலாம், செர்பியன் மூவிஸ் எடுத்துக்கலாம், அதே மாதிரி டர்க்கியில் வரக்கூடிய மூவிஸ்லாம் இருக்கு. இதெல்லாம் எந்த அளவுக்கு ஸ்டாண்டர்ட் இருக்கு, வெற்றிமாறனோட மூவி எந்த அளவுக்கு ஸ்டாண்டர்டாக இருக்குன்னு பாருங்க. ஒன்றும் அவ்வளோ பெருசாலாம் இருக்காது. இவங்களா ஒரு விளம்பரம் கொடுத்துப்பாங்க, இவர் உலகத்தரத்துக்கான சினிமா கேன்ஸ் ஃபெஸ்டிவலில் போயிடுச்சு அப்படின்னு. இந்தியாவிலேருந்து ஒரு சில படங்கள் கேன்ஸ் ஃபெஸ்டிவலில் லிஸ்ட் ஆகணும், ஜூரியில இவங்க ஆளுங்க உட்காந்துருப்பாங்க, இவங்களே சஜஸ்ட் பண்ணி படத்தையே அனுப்பிச்சி விட்ருவாங்க. கேட்டால் கேன்ஸ் ஃபெஸ்டிவலுக்கு போயிடுச்சுன்ற மாதிரி தான்.
இந்த பேட் கேர்ள் படமே இங்க ரிலீஸ் ஆகல. ஆனா இதுல வந்து நிறைய பிலிம் அவார்ட்ஸ் வாங்கியிருக்கு அப்படிங்கிற பேசுறாங்களே.
இது எப்பயுமே இது நடக்கக்கூடிய விஷயம் தான். அந்த மாதுரு பாகன்னு ஒரு புத்தகம் ஒன்று நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது வந்து பிரெஞ்சுலயோ ஜெர்மன்லயோ மொழிபெயர்த்திருக்காங்க, ஆங்கிலத்துல மொழிபெயர்த்திருக்காங்க. நம்ம எல்லா நாட்டிலுமே இந்த பிரச்சனை இருக்கு. அந்த நாட்டுடைய கலாச்சாரத்தை சிதைவு பண்ற மாதிரியான புத்தகங்களோ இல்லை திரைப்படங்களோ எங்கேயாவது வெளியில வந்ததுன்னா உடனே அதை வந்து மேற்கத்திய நாடுகள் தூக்கி வச்சு கொண்டாட ஆரம்பிச்சு. ஏன்னா இதுதான் இந்த நாடு அப்படின்னு. நீங்க நம்ப மாட்டீங்க, என்னுடைய நண்பர்கள் ஃபாரின்ல இருக்காங்க, இந்தியாவுக்கு டூர் வரலாமா அப்படிங்கும்போது அவங்களுக்கு ஒரு சில கைட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க, இந்தந்த பகுதிக்கு போகாதீங்கன்னு. குறிப்பாக உத்தரப்பிரதேஷ், ராஜஸ்தான்லாம் போகாதீங்க, இங்கெல்லாம் மத கலவரங்கள் நடக்கும், ஜாதி கலவரங்கள் நடக்கும்ன்ற மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. எங்க ஆளுங்க கன்வின்ஸ் பண்ணி இல்லை இந்தியா இப்படி கிடையாது, இப்படிப்பட்ட நாடுன்றதை காமிக்கிறதுக்கே நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோம். நம்ம இங்க உட்காந்துட்டு நம்ம நாடு இப்படி இருக்குன்னு நினைக்கிறோம். ஆனா வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு இந்த மாதிரியான திரைப்படங்கள் இந்தியானா இப்படிதான் இருக்கும். நேரு காலத்துல என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, பாம்பாட்டிகளுக்கான தேசம், யானைகளுக்கான தேசம், இப்படிதான் இந்தியா வச்சிருந்தாங்க. ஏதோ ஒரு ஜூக்கு வர மாதிரி தான் இந்த நாட்டை பார்த்துருந்தாங்க. அந்த மாதிரி இந்த நாட்டை மீண்டும் வேற ஒரு வடிவத்துல இது ஒரு மோசமான நாடு, வாழ தகுந்த நாடுகள் இல்லை அப்படின்றத ஒரு கட்டமைக்கிறதுக்கான ஒரு முயற்சியில இந்த மாதிரி ஈடுபட்டு தான் இருப்பாங்க. இதை தான் வெளிநாட்டிலையும் வரவேற்கவும் செய்வாங்க. அதுக்கு என்ன பண்ண முடியும்?
கலை குறிப்பா சினிமாங்கிறது நிஜமாலவே என்ன நடக்குதோ அதை பிரதிபலிக்கிறதுல இது. அதை அரசியலும் பேசலாம், என்டர்டெயின்மெண்ட் தாண்டி வந்து சமூக பொறுப்பா வந்து படங்கள் எடுக்கலாம், அரசியலும் பேசலாம். பட் அதை அந்த கருத்து சுதந்திரங்கிற பேர்ல தமிழகத்துல எந்த மாதிரியான மிஸ்யூஸ் பண்றாங்க இங்க?
இல்ல, கருத்து சுதந்திரம் அப்படின்றது எந்த அளவுக்கு அப்படின்றது இருக்கு. நம்ம வந்து ஒரு கையை நீட்டுறதுக்கு முன்னாடி 3 விரல் நம்மளை பார்க்குது அப்படின்றது பொதுவாக நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தான். உண்மையிலே மக்களுக்கு இதனால ஒரு பலன் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா இருந்துச்சுன்னா அதை வந்து நம்ம படைப்பா நம்ம கொடுத்து மக்களை வந்து ஒரு விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கலாம். அறிவு சார்ந்த நான் படைப்புகளை சொல்றேன். இல்லை இப்போ ஒரு விஜய் படம் மாதிரி வருது, ஒரு ரஜினி படம் மாதிரி வந்தால் பியூர்லி என்டர்டைன்மெண்ட். அதுல அவங்க என்ன சொன்னாலும் நம்ம வந்து கவலைப்படணுன்ற அவசியமே கிடையாது. அவங்க ஏதோ சொல்லிட்டு போறாங்க, ஏன்னா அவங்க மாஸ் மூவி, அதுல வர்றவங்க யாரும் போய் அறிவை தேடி போறது கிடையாது. ஆனா இந்த மாதிரி வெற்றிமாறன் மாதிரி ஆள்கள், இப்போ விஜய் சேதுபதிமான ஹீரோக்கள் நடிக்கக்கூடிய படங்கள்ல இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா, நாங்க வந்து கருத்தை தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. விஜய் சேதுபதி கூட சமயத்துல ஒரு படத்துல லாபம்ன்றதே ஒரு பெரிய ஊழல் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய கருத்தை தெரிவிச்சிருப்பார். அவர் எத்தனை படத்துக்கு காசு வாங்காம நடிச்சு கொடுத்தாரு சொல்லுங்க. அதே மாதிரி வெற்றிமாறன் எத்தனை படத்துக்கு காசு வாங்காம நடிச்சு கொடுத்தாரு. அந்த அவர் போடுற டைரக்டருக்கு அவர் உண்மையா இல்லாம அவர் படம் நடிக்கிறாரா? இவங்க சொல்றது எதுவுமே இவங்க வாழ்க்கையில செய்யறது கிடையாது. ஆனா இவங்க வந்து மத்தவங்களுக்கு இப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு ஒரு உபதேசம் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. இதுதான் இவங்களுடைய அடிப்படை கொள்கையை.
காலோட இறுதியான கேள்வியா, இந்த படம் ரிலீஸ் ஆகுமா ஆகாதா?
படம் ரிலீஸ் ஆகுமா ஆகாதா அப்படின்றது நம்மளால சொல்ல முடியாது. படம் ரிலீஸ் ஆகிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் தான் இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனா அந்த படம் எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட ஒரு வரவேற்பை தரும் அப்படின்றது எனக்கு தெரியல. வழக்கம் போல வெற்றிமாறன் படம்னா ஹிட் அப்படின்னு ஒரு
இல்ல விடுதலை 2 அதை பொய்ப்பிச்சு காமிச்சிருக்குல்ல, விடுதலை 2 வந்து பெருசா பேசப்படலையே.
விடுதலை ஒன்னே ஓடலன்னு நான் சொல்லுவேன். நிறைய பேர் விடுதலை ஒன்னே ஓடிடுச்சுன்னு நினைக்கிறாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. அது ஓடிடியில வந்து ஹிட் ஆனனால தான் அந்த படத்துக்கு அவ்வளோ பேசு. ஓடிடியில் ஹிட் ஆனாலும் ஓடிடியில் வந்து நிறைய பேர் பார்த்தாங்க. ஏன்னா அந்த டயத்துல ஓடிடிக்கான ஒரு ரீச் ஹைல ஜாஸ்தி இருந்துச்சு. அப்போ ஓடிடியில் வரக்கூடிய படங்கள் எல்லாமே பார்த்துட்டாங்க. விடுதலை 2 வரும்போது ஓடிடியில மார்க்கெட் பெருசா இல்லை. அதனாலதான் அந்த படம் ஓடல, அதனால தான் அந்த படம் பேசவும் படலை.
Bad girl அப்படிதான் இருக்கும். தேட்டரில் பெருசாக ஓடுமா ஓடாதான்னு தெரியல. ஏன்னா நிறைய ஸ்க்ரீன்ஸ் கிடைக்காது. அது ஏன்னா அவ்வளோ ஆடியன்ஸ் அது புல் பண்ண போகிறதும் கிடையாது. நார்மலாக ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸ் இந்த படத்தை பார்க்க போகிறது கிடையாது. மிஞ்சி போனால் இளைஞர்கள், அப்புறம் இவங்களுடைய முற்போக்கு சிந்தனையாளர்களும் கொஞ்சம் பேர் பார்ப்பாங்க. இவங்களுக்குன்னு எத்தனை தேட்டர் கொடுக்க முடியும்? கொடுக்கலாம் முடியாது. அதுக்கப்புறம் ஓடிடியில் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஓடிடியில் எந்த ஓடிடியில் வரப்போகுதுன்றது எல்லாமே அடுத்தடுத்த தேட்டரில் எப்படி ஓடுதுங்கிறத பொறுத்து தான் அடுத்த கட்டத்துக்கு நான் வரும். எனக்கு தெரிஞ்சு இந்த படம் ரிலீஸ் ஆகும்,
மக்கள்கிட்ட இந்த மாதிரி படங்களோட வரவேற்பு எப்படி இருக்கு?
ஒன்றும் பெருசாக இருக்கவே இருக்காது. அதெல்லாம் மக்கள் வந்து திரைப்படங்களை பார்த்துட்டு ஏமா இப்படி எடுத்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போயிடுவாங்களே தவிர இந்த படத்தை தலையில வச்செல்லாம் கொண்டாட மாட்டாங்க. சினிமாக்காரங்க வேணா ஒரு 10 பேர் இது ஆகா ஓகோ, இது வந்து உலகத்தரத்துக்கான சினிமா, ஒரு புதுமை பட சினிமா சொல்லி இவங்களே கொண்டாடிக்கிட்டு இவங்களுக்குள்ளேயே 4 பேர் பேசிக்கிட்டே இருப்பாங்களே தவிர இதனால மக்களுக்கு எந்த ஒரு பலனும் கிடையாது. மக்கள் இதை ஏற்றுக்க போகிறதும் கிடையாது.
உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும், வாழ்க வளமுடன்.
நன்றி.